எப்படி தான் மீன் குழம்பு வச்சாலும் டேஸ்ட்டே இல்லையா? அப்போ எங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய இந்த மீன் குழம்பு பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. நான் இன்றைக்கி செய்கிறதுக்காக அரை கிலோ அளவு பாறை மீன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா அரிசி கழுவி மூணாவது தண்ணியை கீழே ஊற்றாமல் மீனை வந்து நான் அது கூட சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊறினதுக்கப்புறம் எடுத்துருவேன். இப்போ தேங்காய் அரைக்கிறதுல என்ன சேர்த்தேன்னு பார்க்கலாம். பாதி தேங்காய், ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், மூணு தக்காளி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இதுதான் ரொம்பவே முக்கியம். இப்போ வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய், தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். புளிப்பு வந்து உங்களுடைய இஷ்டம். சில பேர் வந்து அதிகமாக புளிப்பு சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ கூட குறைச்சி புளிப்பு சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு புளிப்பு அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். தனியாத்தூள் நாலு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் தேவையான அளவு. இது கூடவே காரமும் வந்து நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியவும் நான் இது கூட சேர்த்துக்கிட்டேன். திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் நல்லது. தண்ணி வேணும்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போது கடாய் ஒன்றா ஹீட் பண்ணிவிட்டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், வெந்தயம், ஜீரகம், கடுகு, உளுந்து இதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. முக்கியமாக சின்ன வெங்காயம் எவ்வளோ சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா மூணு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அரைக்கும் போதும் தக்காளி சேர்த்துருக்கோம். ஸோ இதில் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இன்னும் கொஞ்சம் மட்டும் இதில் உப்பு சேர்த்துக்கலாம், தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும். இப்போ மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன் அளவு இந்த மாதிரி ஆயிலில் சேர்த்து நம்ம கலந்து விடுறதால கடைசியாக நம்ம குழம்பெல்லாம் வச்சதுக்கப்புறமா ஆயில் பிரிஞ்சு வரும், பார்க்கவே நல்லா இருக்கும் தலை தலைன்னு. அதுக்காக நான் கால் டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மசாலா எல்லாமே புளியெல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுருந்தோம், அதையும் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நம்ம இதில் அலசி ஊற்றிக்கலாம். தண்ணி தேவையான அளவு இந்த திக்னஸ் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஹையில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதி வர்ற வரைக்கும் இந்த மாதிரி ஓப்பன்லேயே இருக்கட்டும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா எல்லாமே அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா மீனை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மீனுக்கு தான் இந்த பக்குவம் கிடையாது. நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதே போல் ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். நண்டு கூட நீங்கள் இதே மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நம்ம மீனையும் சேர்த்ததுக்கப்புறம் மூடியை மூடி லைட்டாக ஓப்பனில் வச்சுருங்க. வச்சுட்டு இடையில இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் இதை வந்து நம்ம கொதிக்க வச்சிடலாம். இந்த மாதிரி டைமில் வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க.
மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதுக்குள்ளே மசாலாலாம் இறங்கணும் அப்படின்னா நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணணும். இப்போ சூப்பராக கொதித்து மீன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் நமக்கு ஆயில் பிரிஞ்சு வரலை. அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். எவ்வளவு சூப்பராக நமக்கு ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த எண்ணெயில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துட்டோம்ல, இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வர்றதுக்காக தான். பார்க்கும்போதே தக தகன்னு இருக்குது. சாப்பிட ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் ஒரு பக்குவத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம்.